பிரபல லாட்டரி அதிபர் மார்ட்டினின் மகன் ஜோஸ் சார்லஸ் முதலமைச்சராக வேண்டும் என்ற ஆசையில் புதுச்சேரி அரசியலில் களமிறங்க துடித்துக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக வேண்டும் என்று கனவு கூட காண முடியாது என்பதால் அவர் தேர்வு செய்த இடம்தான் புதுச்சேரி என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
புதுச்சேரி வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கி விஜயோடு கூட்டணி அமைத்து புதுச்சேரி முதலமைச்சர் ஆகிவிடலாம் என்ற ஜோஸ் சார்லஸ் எண்ணத்தில் டன் கணக்கில் மண்ணள்ளி கொட்டியிருக்கிறார் அவரது மைத்துனரும் தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளருமான ஆதவ் அர்ஜுனா. நீ பெரிய ஆளா அல்லது நான் பெரிய ஆளா என்கின்ற ஈகோ மோதல் அவர்களுக்கு இடையே நடந்து வரும் நிலையில் விஜய் கட்சியோடு கூட்டணி வைக்கலாம் என்ற தன்னுடைய முயற்சிக்கு ஆதவ் அர்ஜுனா என்கார்டு போட்டுள்ளதால் ஆதவ் அர்ஜுனாவை அரசியலில் வீழ்த்த புதிய வியூகத்தை ஜோஸ் சார்லஸ் அமைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் புதுச்சேரி வெற்றி கழகம் என்று தொடங்கவிருந்த தன்னுடைய கட்சி பெயரை லட்சிய ஜனநாயக கட்சி என்று மாற்றியிருக்கிறார் ஜோஸ் சார்லஸ் என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். ஏனென்றால் புதுச்சேரி வெற்றி கழகம் என்று கட்சி தொடங்கினால் தமிழ்நாட்டில் அந்த பெயர் எடுபடாது என்பதால் தமிழ்நாட்டிலும் தேர்தலில் போட்டியிட முடிவு செய்து இந்த பெயரை அவர் தேர்வு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஆதவ் அர்ஜுனா போட்டியிடும் தொகுதியில் அவரை தோற்கடிக்க எவ்வளவு செலவு வேண்டுமானாலும் செய்ய ஜோஸ் சார்லஸ் முடிவு செய்திருப்பதாகவும் அவரை எதிர்க்க இப்போதே வேட்பாளரை தமிழ்நாட்டில் அவர் தேடிக்கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆதவ் அர்ஜுனா தேர்தலில் வெற்றி பெற்றுவிட்டால் அது தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கான முற்றுப்புள்ளி என்பதை ஜோஸ் சார்லஸ் உணர்ந்து இவ்வாறு செயல்பட தொடங்கியிருப்பதாகவும், தங்களுடைய தயவில் வளர்ந்த ஆதவ் அர்ஜுனா அரசியலில் பதவியை பிடித்துவிட்டால் நாளை அவரிடமே சென்று நிற்க நேரிடும் என்ற பயத்திலும் அவரை தோற்கடிக்க இப்போதே முழுமூச்சாக ஜோஸ் சார்லஸ் இறங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் புதுச்சேரியிலே அவரது கட்சிக்கு ஆள் கிடைக்காத நிலையில் தமிழ்நாட்டில் ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக எப்படி தகுதியான நபரை தேர்வு செய்வார் ஜோஸ் சார்லஸ் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதேபோல திடீர் பிள்ளையார் போன்று நலத்திட்ட உதவிகள் மன்றம் என புதுச்சேரியில் வலம் வரும் ஜோஸ் சார்லஸை மக்கள் நம்பவில்லை என்றும் அவரது குடும்ப பஞ்சாயத்து ஈகோ யுத்தத்திற்காக அரசியலில் இறங்கி மக்களை பலிகடா ஆக்க சார்லஸ் முயற்சித்து வருவதாக புதுச்சேரி மக்களே பரபரப்பாக பேசி வருகின்றனர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.